Simma rasi அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்மம் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா சரிங்க, அதை முடிக்காம அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது. அது என்ன வேணாலும் நடக்கட்டும், அட தப்பா கூட போகட்டுங்க, அதை சரி பண்றதுக்கான வழி என்னன்னு தான் யோசிப்பாங்களே தவிர்த்து அடடா இது தப்பா போற மாதிரி இருக்கே செய்ய வேண்டாம் அப்படின்னு பின்வாங்க மாட்டாங்க. எல்லாத்த விட ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? கொடுக்கறதுல வள்ளல், வாரி வழங்குறதுல வள்ளல். இவங்க ஒருத்தவங்களை வந்து இவங்க நம்பிட்டாங்க அப்படின்னா தாங்கிட்ட இருக்கிற உசுரை கூட கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அதாவது இதை நம்ம கொடுக்குறோமே, இது நமக்கு தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பாரபட்சம் பார்க்காம உனக்கு தேவையா எடுத்துக்கோ. சிம்ம ராசிகளை சிம்ம ராசின்னு சொல்றதை விட கர்ணனுடைய ராசின்னு சொல்லலாம். கர்ணன் கருணை உள்ளம், இது வந்துதான் இவங்களுடைய அடையாளம். இவங்க நம்பிக்கை உரியவங்க, தப்பானவங்களாவே இருக்கட்டும், இல்லை இவங்க உசுரே ஊசலாடுறதுக்கான காரணம் அவங்களா கூட இருக்கட்டுங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. இவங்க நல்லா கண் கூட பார்ப்பாங்க, ஒன்றும் இல்லைங்க. அவங்கள டைரக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்க குத்தி கொலையே பண்ணுறாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். அவங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, ஒருவேளை நான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேன் அதனால தான் அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர்த்து அவங்க தான் தப்புன்னு அவங்கள அடையாளப்படுத்தவே மாட்டாங்க. அதே மாதிரி நம்பினவங்க இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டா அதை வெளியவே சொல்ல மாட்டாங்க, புரியுதுங்களா? ஆனால் இதுதான் பல பேர் பல துரோகிகள் எங்களை விட எங்க மேல ரொம்ப அக்கறையா பேசுறாங்க. உண்மைதான், எங்களுக்கு அப்படிதான் கோபம் வருது, கோபப்படுறோம் தான். ஆனா நம்பினவங்க மேல எங்களால கோபப்பட முடியல, நம்பினவங்க தப்பானவங்கன்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்க முடியல. காதல் தோல்வி, இந்த சொந்த பந்தங்கள் மேல பாசம் வச்சுட்டு அதை வெளியெடுக்க முடியாம ரொம்ப நலிஞ்சு போய் வாழ்றதும் இந்த சிம்ம ராசிக்காரர்களா தாங்க இருப்பாங்க. ஆனா இவங்க எல்லாம் கொஞ்சம் உஷாராகிட்டா இவங்களை வச்சு பொழப்பு நடத்துறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் பொழப்பெல்லாம் கேள்விக்குறியா ஆயிடும், பொழப்பே நடத்த முடியாம போயிடும். சிம்ம ராசிகள் அந்த இடத்த தான் யோசிக்குது. அடிக்கடி நான் கொஞ்சம் உஷாராயிட்டேன்னா நீ ஏமாத்தி பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம போயிடுவ, பரவாயில்ல நான் ஏமாந்தேன்னா நீ எனக்கு தெரியாம இல்ல தெரிஞ்சும் ஏமாறுற. இதுதான் சிம்மத்துடைய வாழ்க்கை நிலை. இவங்களை வந்து தெய்வத்துக்கும் நிகராக கூட வைக்கலாங்க, தப்பே கிடையாது. ஏன்னா தெய்வங்கள் என்ன செய்வாங்க, தப்பு செஞ்சா மன்னிப்பாங்க. அதுதான் இவங்க தினம் தினம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்ட simma rasi தலைப்பை பார்த்திருப்பீங்க.
உங்களுடைய கதவை தட்டக்கூடிய gajakesariyogam. சிம்ம ராசிக்காரங்களே, உங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் புரளி பேச போறாங்க. ஆல்ரெடி அதான் பேசிட்டு இருக்காங்க. அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு ஏளனம் பேசி இல்லையா? ஆனா இனி அப்படி பேச மாட்டாங்க. எங்கேயோ போய் கொள்ளை அடிச்சுட்டு வந்துட்டான், என்னமோ தெரியல, யாரையோ ஏமாத்தி இவ்வளவு பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு பேசுவாங்க. அட ஏமா நீ வேற, கனவுல கூட நாங்களாம் அதை நினைக்க மாட்டோம். அப்படி இல்லைங்க, நீங்க நினைக்க மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க. ஆனா நீங்க நல்லா இருக்க போறத மத்தவங்க இப்படிதான் பேசுவாங்க. உழைப்பால உயர்ந்துட்டீங்க, வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திட்டு மேல வந்துட்டீங்க அப்படிலாம் பார்க்க மாட்டீங்க. சொல்ல போனால் ரொம்ப நாளாக இருப்பீங்க. இப்போதான் உங்களை சுற்றி நிறைய துரோகிகள் கூட்டம் படையெடுத்துட்டு வருவாங்க. அது எதனால் ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாமா? ஆனால் இப்போ வந்து சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, ஏமா அடுத்த வேலை சோத்துக்கு வழி இல்லாமல் உட்கார்ந்துருக்கேன், நீ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்கிற, சரி சொல்லு, கேட்கவாவது நல்லா இருக்குது. ஆனால் நான் ரீசன்ட் டேஸில் இல்லை ரொம்ப நாட்களாக பார்த்துட்டு இருக்க விஷயம் கமெண்ட் பாக்ஸில் அம்மா நடக்குதோ இல்லையோ நீ சொல்கிறது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்கிறீங்க. அது அப்படி இல்லைங்க, நம்ம எடுத்துக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கு. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. அந்த நம்பிக்கை மட்டும்தான் உங்களை வந்து மேலே கொண்டு வரும். கட்டாயம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்துல வரக்கூடிய கிரகங்களுடைய நிகழ்வை வைத்து தான் நாங்க வந்து பதில் கொடுத்துட்டு இருக்கோம், பலனும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்க நம்பக்கூடிய வகையில தாங்க அது வந்து பாசிபிலிட்டிஸ் ஆகும். ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக சொன்னால் கூட ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய ஆராய்ச்சிகள் சொல்கிறது என்னென்னா நமக்குள்ளே வந்து கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேன்சர் செல்லாக உருவாகிடும். அந்த மாதிரி தாங்க இப்போ இந்த வீடியோ பதிவு கேட்குறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா அதுதான் நடக்குங்கிறத நம்புங்க. புரியுதுங்களா? கட்டாயம் அதை கடவுள் கொடுப்பாருங்க. நல்லது நடக்கக்கூடிய இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுறலாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னால் இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு கல்யாண விசேஷம் வந்து வச்சுருக்கோம். கல்யாணம்ங்கிறது ரெண்டு வீட்டார் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சி இல்லையா? அந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பண்ணுறோம், இல்லை நம்ம வீடுனா ஓகே, அந்த சைடு வந்து வீடு ரெண்டு வீடும் வந்துட்டு இப்போ சேர்ந்து அந்த விசேஷத்தை நடத்துகிறப்ப யாராவது பிரச்சனை பண்ணிடுவாங்களோ பிரச்சனை பண்ணிடுவாங்களா அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா கரெக்டாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த இடத்துல பிரச்சனையே இருக்காது. ஆனால் நம்ம பதட்டப்பட்டு அங்கே போய் ஏதோ ஒன்று ஏன் என்னாச்சு அப்படின்னு நம்ம கேட்குறப்ப அது வந்து அந்த பதட்டம் வந்துட்டு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ ஏதோ ஒரு தப்பு நடக்குது. ஒரு படத்துல வடிவேல் சொம்புல தண்ணி கேட்பார், மாப்பிள்ளை தங்க சொம்பு கேட்கிறார், வெள்ளி சொம்பு கேட்கிறாங்கிற மாதிரி வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த கஜ கேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது, அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. இதை மட்டும் நம்புங்க. நீங்க ராஜாவா, அதாவது ஒரு யானை மீது வலம் வரக்கூடிய ஒரு ராஜான்னு நினைச்சுக்கோங்க.
இந்த நிமிஷம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு உங்க மனசுக்குள்ள தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாயிருக்கும், எதையுமே ஒரு கை பார்த்துடலாங்கிற ஒரு உத்வேகம் வருது இல்லையா? இதை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை யாராலுமே மற்றவங்க சொல்லுவாங்க இல்லையா, இவன் எல்லாம் எதுக்கு அசர மாட்டான்னு, அதை வந்துட்டு நிரூபிச்சு காட்டிடலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கஜகேசரி யோகம்னா என்ன அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த பவர்ஃபுல்லான இந்த யோகத்தினால உங்கள் வாழ்க்கை நிலை மாறுமா மாறாதுங்கிறத நீங்களே சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸில். புரியுதுங்களா? gajakesariyogam ஆண்டியுமே அரசனாக மாற்றக்கூடிய யோகம். ஜோதிட சாஸ்திரத்துல ஒவ்வொரு பெயர்ச்சியும் ஒவ்வொரு நல்லதை கொடுக்கும், யோகத்தை ஏற்படுத்தும். ஆனா இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது முதல்ல எதனால உருவாகி இருக்கு தெரியுங்களா? குருவும் சந்திர பகவானும் இரண்டு பேருடைய இணைவின் காரணமாக தான் இந்த யோகம் உருவாகி இருக்கு. இதனால குப்பை மேட்டில் இருக்கவங்க கூட கோபுரத்துக்கு வருவீங்க. ஜாக்பாட் அடித்த மாதிரி இந்த குரு பகவானும் சந்திர பகவானுடைய இணைவுங்கிறது உங்களை வந்து திடீர்னு உயர்வான நிலைக்கு கொண்டு போயிடும். கஜம் அப்படின்னாக்கா யானைங்க, கேசரி அப்படின்னாக்கா சிங்கம். இந்த கஜ கேசரி அப்படிங்கிறது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வ செழிப்போட இருந்தா எப்படி இருக்குமோ அப்படிதாங்க சிம்ம ராசிக்காரங்க இனி இருக்க போறீங்க. உங்களை சுத்தி எவ்வளவு பேர் வேணாலும் இருக்கட்டும், எவ்வளவு துரோகிகள் இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பெரிய ஆட்களா வேணா இருக்கட்டும், நீங்க சாதாரணமா எதுவுமே பண்ணலனா கூட பரவாயில்லைங்க, உங்க பேர் சொல்ற அளவுக்கு நீங்க ஒரு உயர்வான நிலையில இருக்க போறீங்க. நீங்க தலைவனா அவங்களுக்கெல்லாம் நீங்க ராஜாவா முடிசூடினா எப்படி இருக்கும், அப்படி ஒரு யோகத்தை தான் இந்த gajakesariyogam சிம்மத்திற்கு கொடுக்க போகுது. இப்ப எல்லாரும் யோசிக்கிறது என்னன்னா, நடக்கிறத பேசுமா, நாளைக்கெல்லாம் எனக்கு வேலை இல்லை, இன்னைக்கு எனக்கு சோத்துக்கே வழி இல்லை, ஏன்னா வீட்டில் இருக்கவங்களே மதிக்கிறது இல்லை, இதுல நான் மற்றவங்களுக்கெல்லாம் தலைவனாக போறேன்னா இதை வந்துட்டு விட்டுடுங்க. இந்த நிமிஷத்துல இருந்து ஆமா நடக்கும், நான் நல்லா இருக்க போறேன், புரியுதுங்களா? இதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாருங்க உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு மாற்றத்தை நீங்களே பார்க்க போறீங்கன்னு, புரியுதுங்களா? ஸோ யோகம்னா என்னன்னு பார்த்துட்டோம். இந்த யோகத்தினால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களுக்கு வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் பட்ட பெரிய பெரிய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையை விட்டு ஒட்டு மொத்தமாக விலக போகுது. இவ்வளவு தானா என் வாழ்க்கை முடிஞ்சுதுடா அப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிருப்பீங்க. அப்படி நினச்ச வாழ்க்கை இனி எல்லாமே சூப்பராக இருக்க போகுதுங்க. இனிமே தான் உங்கள் ஆட்டம் ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புதிய வாழ்க்கையை துவங்கக்கூடிய நேரம். இந்த gajakesariyogam அப்படிங்கிறது திடீர்னு ஜாக்பாட் அடித்த மாதிரி அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. ஆனால் இந்த யோகம்ங்கிறது எங்கே நடக்கும், எப்படி நடக்கும், யாரால நடக்கும், எதை பேஸ் பண்ணி நடக்குங்கிறது மட்டும் தெரியாது. இனி நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றி அடையும். இந்த பொன்னான வாய்ப்பை மட்டும் நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் ஆல்ரெடி மற்றவங்களுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக தான் இருக்கீங்க.
ஆனா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மறைமுக எதிரிகள் தான் இருந்தாங்க. இனி நேராவே ஒருத்தவங்க வந்து உங்களை எதிர்த்தாலும் அவங்களுடைய பாட்சா பலிக்காது. கேட்கவே நல்லா இருக்குமா, இன்னும் எந்த மாதிரியான மாற்றங்கள் என் வாழ்க்கையில நிகழப்போகுது? ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, ஆமா எனக்கு அதிர்ஷ்டம் அந்த மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கு, நான் அதை பிடிச்சுக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சிம்மம் ரா அப்படின்னாவே நீங்க சும்மா உட்கார்ந்துருந்தா கூட சரிங்க, திண்ணையில உட்கார்ந்தவனுக்கு திடுக்குன்னு வருது வாழ்க்கை. இப்படி என்ன வேணா உயர்வான நிலை சொன்னாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு பொருத்தமாகும். நீங்க இருக்கக்கூடிய இடமே ரொம்ப செல்வ செழிப்போட இருக்க போகுது. கொடுக்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு தாங்க கொடுக்க போகுது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது. கஷ்ட நிலை மாறு. இதனால சிம்மராசிக்காரர்கள் இனி ரொம்பவே குதூகலமா இருக்க போறீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி ஆதாயங்கள் உங்களை வந்து சேரும். புதிய முதலீடுகள்ல நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களால உங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். வீடு கட்டக்கூடிய கனவுகள் நனவாகும். வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதிகள் பெருகுது. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. திருமண வாழ்க்கையிலிருந்து சிக்கல்கள் மறைகிறதுனால திருமண வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு மனசுக்கு நிறைவையும் மகிழ்ச்சியும் தரப்போகுது. இது மட்டும் இல்லைங்க, வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு வேலையில இருக்கீங்க அப்படின்னாக்கா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கூட வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். புதிய வருமானத்திற்கான ஆதாயங்கள் அதிகமாகும். நிறைய வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. வேலையிலும் சரி பதவியிலும் சரி முன்னேற்றம், வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு இருக்கிறதுனால பணத்தை அதிகமாக சேமிப்பீங்க. ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்குங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் எல்லாமே நிவர்த்தி அடைய போகுது. திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மனசுக்கு நிறைவையும் மகிழ்ச்சியும் தரப்போகுதுங்க. இனி சிம்மத்துடைய வாழ்க்கையில தொட்டதெல்லாம் வெற்றி, வளம், செல்வம், மகிழ்ச்சி இந்த மாதிரி யோகம் கொட்ட போகுதுங்க. இது மட்டும்தான் உங்களுக்கு அப்படின்னா இனி வந்து ஒரு குறை அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. யாரும் உங்களை சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்களும் யோசிக்க முடியாது என்னடா குறை அப்படிங்கிற அளவுக்கு தான் உங்கள் வாழ்க்கை நிலை இருக்க போகுது. பெரிய பெரிய முன்னேற்றம் இருக்க போகுது. இதுவே சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை பார்க்க போறீங்க. பெரிய பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. தனிப்பட்ட முயற்சியில கூட வெற்றி கிடைக்க போகுது. சொத்து வாங்குவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாக போகுது. வருமானம் அப்படிங்கிறது அதிக அளவுல பெருக போகுதுங்க. சிறப்பா சொல்றேன் கேட்டுக்கோங்க. நிதி நிலைமையிலும் மேம்பாடு உண்டு. தொழிலையுமே பெரிய உயரத்தை அடைய போறீங்க. கடின உழைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது. வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
தொழில் வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே சிறப்பான முன்னேற்றம் இருக்க போகுது. காதல்ல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கெல்லாம் வலுவான பிணைப்பு உருவாக போகுதுங்க. சொல்லப்போனா இந்த காதல் உறவுகள் எல்லாம் இரண்டு வீட்டார் சம்மதத்தோடு திருமண பந்தத்துக்குள்ள போக போகுது. இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லணும்னா, உங்களுடைய இலக்குங்கிறத ரொம்ப நாள் கனவா வச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, என்னைக்காவது ஒரு நாள் அதை நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த இலக்குகள் எல்லாம் இப்ப ஈஸியா நீங்க அடையக்கூடிய நேரம். உங்களுடைய முயற்சிகள் கூட அதிக தன்னம்பிக்கையோடு செய்வீங்க. நீண்ட கால திட்டங்கள் இப்ப நிறைவேற போகுது. புதுசா சொத்து வாங்குவீங்க. உடல் ஆரோக்கியமும் சீரா இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையுமே ரொம்ப சுறுசுறுப்பா செய்ய போறீங்க. சிறந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய நேரங்க. தொழில் பெருகுது, வருமானம் அதிகமாகுது, பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்க போகுது. நிதிநிலையெல்லாம் வந்துட்டு பல மடங்கு முன்னேற்றத்தை தரப்போகுதுங்க. பத்து பைசா கூட இல்லைன்னு கூட இருக்கட்டுங்க, ஆனா இப்ப வந்து பல கோடிக்கு அதிபதியா இருக்கிறது கூட யோகம் இருக்கு. குடும்பத்திலையுமே அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லை. நிறைய சுப நிகழ்ச்சிகள் வந்து உங்களுடைய தலைமையில நடக்க போகுது. ஒரு மனுஷ வாழ்க்கையில குடும்பத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, உற்றார் உறவுக்காரங்களால பிரச்சனை, எதுலையுமே பெருசா முன்னேற்றம் இல்லை. இது எல்லாமே தான் சிம்ம ராசிக்கு பெருத்த துன்பத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு. அது எல்லாமே நல்ல வகையில மாறப்போகுது. என்னங்க உங்களுக்கு குறை இருக்க போகுது? சொல்ல போனா ஏதாவது தொழில் ரீதியா பழைய முதலீடுகள் பண்ணியிருந்தா கூட சரிங்க, அந்த பழைய முதலீடு கூட இப்போ உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா இந்த குறிப்பிட்ட கால அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களுடைய பல வருட கனவுகளை நனவாக்குதுங்க. உங்க எதிர்காலத்துக்குன்னு ஒத்த பைசா எது நாள் வரைக்கும் நீங்கள் சேமிக்கலனாலும் பரவாயில்லைங்க, இனி உங்களுடைய எதிர்காலமே பிரகாசமாக இருக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வங்கி கணக்கு எல்லாம் பல டிஜிட்ல உயர போகுதுங்க. இன்னும் சொல்லப்போனால் நமக்குன்னு யாருமே ஆதரவா இல்லைன்னு நினச்சிருப்பீங்க. இப்போ வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தாருடைய ஆதரவு கிடைக்கும். அவங்களுடைய வழிகாட்டுதல்னால உங்களுக்கு செல்வம் குவிய போகுது. நிதி நிலை மேம்பட போகுது. காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்க போகுது. உறவுகள் எல்லாமே வலுவாக இருக்க போகுது. ஆரோக்கியம் நல்லா இருக்குது. மனதளவுலையுமே நிம்மதியாக இருக்க போறீங்க. திரும்ப திரும்ப சிம்மராசிக்கு சொல்ற விஷயம் ஒண்ணுதாங்க, வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது சிம்ம ராசிக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்துடைய அடையாளமா சிம்மத்தை எழுதி இருக்கு. இப்ப இன்னும் விரிவா தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. magam நட்சத்திரம் நினைச்சதை சாதிக்கக்கூடிய நேரம், ஓகேங்களா? அதிர்ஷ்டத்தினால பொல்லாத நிலையில எதிர்பார்க்காத வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறையுது. உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் நீங்குது. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அரசு பணியில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு அதிகாரிகளால் இருந்த நெருக்கடிகள் மறையுது. சொல்ல போனா நீங்க தான் அவங்களுக்கு வந்துட்டு உதவியா இருக்க போறீங்க. வேலை பளு குறையுது. தம்பதிகளுக்கு இடையான உறவுல நெருக்கம் அதிகமாகுது. குறிப்பா குரு பகவானுடைய பார்வையினால எல்லா விதமான செயல்பாடுகளுமே நன்மையை அடைய போறீங்க.
தாய் வழி உறவுகளால ஆதரவும் உண்டு, அனுகூலமும் உண்டு. தொழில் போட்டிகள் எல்லாமே விலகுதுங்க. பணப்புழக்கம் அதிகமாகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு வெற்றியாக மாறுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க எதிர்பார்த்த மாதிரி அதிக மதிப்பெண்களை பெற முடியும். அதே மாதிரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் கூடுதுங்க. இதுவே ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு, வருமானம் குறிப்பா அதிகமாகுது. உங்களை பொது பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது இன்னும் நிலையா இருக்கணும்னா முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகப் பெருமானை அணு தினமும் வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு. அடுத்து பூர நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கஜகேசரி யோகத்தினால எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க. வேலையில் இருந்த தடை தாமதம் விலகுது. வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மறையுது. அரசு வழிகளில் நீங்க சந்திச்சுட்டு வந்த நெருக்கடிகள் மறையுது. குடும்பத்தில் இருந்த குழப்பம், நிம்மதி இல்லாத நிலை, வீண் பிரச்சனை இது எல்லாமே உங்ககிட்ட விலகுவதனால அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு பகையா இருந்திருப்பாங்க, இனி அவங்களே உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையை உயர்த்தி வைக்கிறார். எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, நீ உங்களை வந்துட்டு சிறிதளவு கூட பாதிப்பை ஏற்படுத்தாது. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். நீங்க வாங்க நினைச்ச சொத்தை வாங்குவீங்க. சங்கடங்கள் எல்லாமே விலகுவதனால நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. திருமண வயதில் இருப்பவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குறிப்பா இந்த குரு பகவானுடைய பார்வையினால கையில நல்ல பணம், பொருள் எல்லாமே சேரப்போகுதுங்க. சிறப்பாக சொல்கிறேங்க, சந்தோஷத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. உடல் ஆரோக்கியமும் சீராகுது. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வருதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்பது நல்லதுங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. நிம்மதியான வாழ்க்கைக்கு வழி உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் நிலையா இருக்கும். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த gajakesariyogam எடுத்த வேலையை உடனடியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதிகமாக உழைச்ச நீங்க இனி குறைவான உழைப்புக்கு உயர்வை அதிகமாக பார்க்க போறீங்க. எதிரிகளுடைய தொல்லைகள் மறையுதுங்க. உடல் நிலையிலும் சீராகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறையுது. மேலும் குருவும் இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. நட்புகளால ஆதாயம் உண்டு. உங்களை விட்டு விலகி போனவங்க இப்போ உங்ககிட்ட விரும்பி வந்து சேருவாங்க. கூட்டு தொழில லாபம் அதிகமாகுதுங்க. மேலும் குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரமும் இந்த நேரத்துல உங்களுக்கு அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. தேவைக்கு அதிகமாகவே வரவு கிடைக்கும். இதுவே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சொல்ல போனா நீங்க சொல்றதை அவங்க கேட்டு நடக்கிற நிலை இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்த அந்த மந்தத்தன்மை மறைந்து ரொம்பவே உத்வேகமா படிப்புல வந்து ஆர்வம் காட்டுவீங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். அடுத்து விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டுங்க. ஒரு சிலர் வந்து சொந்தமா வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி சொத்து சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, ஆண்டுக்கு ஒரு முறையாவது மருதமலை முருகனை போய் வழிபாடு செய்யுங்க. முடியாத பட்சத்துக்கு தினமும் மருதமலை முருகனை நினைச்சிட்டு வழிபாடு செய்ய நீங்க நினைத்த காரியங்கள் நடந்தேறும், வெற்றிகள் தொடரும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த கஜகேசரி யோகத்தினால உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றம் நிகழப்போகுது. வாழ்க்கையில, தொழில, குடும்ப வாழ்க்கையில எல்லாத்துலேயுமே அமோகமான பலன்களை அடைய போறீங்க. பண விஷயத்துல, தொழில் விஷயத்துல, குடும்ப விஷயத்துல, உத்தியோக வித்திய உத்தியோக விஷயத்துல, ஆரோக்கிய விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு வெற்றி தாங்க. ஒட்டு மொத்தமா ஒரே பாட்டுல ஓஹோன்னு பணக்காரானான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எப்ப நடக்கும் என்ன நடக்கும்னு தெரியாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், யாரெல்லாம் இப்ப வந்து அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக்கிறீங்களோ அவங்கள கட்டாயம் வெற்றி பெறுவீங்க. யாரால எப்ப எங்க எதன் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருங்கிறதை இப்போ உங்களுக்கு தெரியப்படுத்தலைனாலும் திடீர்னு நீங்க எதிர்பார்த்து வகையில அது நடக்கும், சரிங்களா? அந்த வாய்ப்பை மட்டும் நீங்கள் எப்போவுமே சிந்திச்சுக்கிட்டே இருங்க, நம்புங்க, கட்டாயம் நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட பெரிய பிரச்சனை நமக்கு பண பிரச்சனை இல்லையா? சிம்ம ராசிக்காரங்களே தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பணத்துக்கு மட்டும் பஞ்சமே இல்லாத நிலையை இந்த gajakesariyogam உருவாக்கி கொடுக்கும், புரியுதுங்களா? வேற எதில் வேணாலும் நீங்கள் குறையா இருந்துட்டு போங்க, ஆனால் நிதி ரீதியாக ரொம்ப வலுவாக இருக்க போறீங்க, வாழ்ந்து காட்ட போறீங்க, உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்க போறீங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் செய்யணும்னு நினைச்சீங்களோ அவங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் செஞ்சு சந்தோஷப்பட போறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவா வரக்கூடிய குருவும் சந்திரனும் இவங்களுடைய இணைவினால தான் இந்த அளவுக்கு யோகம் உருவாகி இருக்கு. ஸோ அவங்கள வழிபாடு செய்யலைன்னா இந்த அதிர்ஷ்டத்துக்கு அர்த்தம் இல்லாம போயிடும் இல்லையா? ஸோ குருவுடைய அனுகிரகம் பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நிலைத்த சந்தோஷம், நீடித்த புகழ், நிலைத்த செல்வாக்கு கிடைக்கும். அதே மாதிரி சந்திர பகவானுடைய அனுகிரகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சந்திர பகவானை தன்னுடைய அணிகலனாக அணிஞ்சிட்டு இருக்க அமைதி சொரூபமாக காட்சியளிக்கக்கூடிய சிவபெருமானை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய, அதே மாதிரி விபூதியால் உங்களால் வந்துட்டு அபிஷேகம் செய்ய முடிஞ்சால் அதையும் செய்யுங்க. கோடான கோடி புண்ணியங்கள் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி அந்த அபிஷேகம் செய்த விபூதியை வந்து தினமுமே உங்கள் வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அணு தினமும் நீங்கள் நீங்களும் சரி குடும்பத்தில் இருக்கவங்களும் சரி அதை வந்து நெத்தியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. அந்த நெத்தியில் வந்து நீங்கள் அந்த விபூதியை பயன்படுத்துகிறப்ப ஓம் நமச்சிவாயா இந்த மந்திரத்தை சொல்லி அந்த நெத்தியில் நீங்கள் வைக்கும்போது இனி உங்களை எதிர்க்கிறதுக்கு ஒருத்தனும் பொருந்த முடியாதுங்க. அந்த அளவுக்கு வலுவான வாழ்க்கையை, வளமான வாழ்க்கையை சிவபெருமான் அருளிடுவார். சிவன் சொத்து குல நாசம் நீங்க அந்த விபூதியை பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு முழுசா அந்த சிவபெருமானுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இனி உங்களை யார் எதிர்த்தாலும் சரிங்க, உங்களை யார் அழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, அதை வந்து சிவபெருமான் பார்த்துப்பார். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற மாதிரி நெற்றிக்கண்ணை திறந்துருவாருங்க. உங்களை பாதிக்க வைக்கிறவங்க எல்லாருமே அழிஞ்சு போயிடுவாங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சிவன் துணை, சிவனே துணை. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.